ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான வெயிட் லாஸ் ரெசிபி தான். மக்காச்சோளம் நம்ம வேக வைப்போம் இல்லையா, அதை நான் தனியாகவே உதிர்த்து எடுத்து இது கூட உளுந்தும் சேர்த்தி ரொம்ப சூப்பராக சாஃப்டான பணியாரம் தான் செஞ்சுருக்கேன். இதோட ஃபுல் ரெசிபியுமே நான் வீடியோவில் கீழே பின் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் பார்த்து செஞ்சுக்கலாம். இது போல் ரெசிபீஸ் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, வெயிட் மேனேஜ் பண்ணுறவங்க, இல்லை அரிசி சேர்க்காம நம்ம சாப்பிடணும், அரிசி சேர்த்தா சுகர் வந்து நல்லா அது பயங்கரமாக எகிரிடும் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ரெசிபி. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்ல ஒரு ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும். சோளமில் அதிகப்படியான விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் இருக்கிறதுனால டைஜஷனுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது போல் ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்க்கல அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டும் பண்ணுங்கள்.